யோ ஒண்டி புலி, நில்லியா நில்லியா, என்னையா தலை தெறிக்க ஓடியார? என்னாச்சு? இப்போதான் கேஸ் சிலிண்டர் சைக்கிளை கட்டிக்கிட்டு அந்த பக்கம் போய்கிட்டு வந்த, இப்போ ஓடியாரியே. புலி அடிச்சான், என்ன கேஸ் கீஸ் வெடிச்சிருச்சா? அது இல்லையா? ஏன் கேஸ் வாங்க காசு இல்லையா? யோ அது ஒரு மண்ணும் இல்லையா? தண்ணி. ஓ தண்ணி வேணுமா? இந்த இந்த ஐயோ ஓடி வந்தவனுக்கு தண்ணி கூட கொடுக்க மாட்டாம இருக்கும் பாரு. இந்த குடி குடி. யோ புலி அடிச்சான், நம்ம கஷ்டமெல்லாம் தீர்ந்துச்சியா? என்ன பெருசாக லாட்ரி அடிச்சிருச்சா? இனிமேல் எரிபொருளுக்காக காடுகளை அழிக்க வேண்டாம். சிலிண்டர் வாங்க காசு இல்லைன்ற கவலை இல்லை. இனிமே அங்கங்கே சிலிண்டரை வெடிச்சு உசுறு போகாது. யோ ஒண்டி புலி நில்லு, ஃபஸ்ட்டு இழப்பு வாங்கு, மூச்சு வாங்கு, அப்புறம் பொறுமையாக பேசியா. என்னையா ஆச்சு? என்ன என்னதான் சொல்ல வர? புலி அடிச்சான், தமிழன்னு சொல்லிக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கியா. இந்தியாவை தலை நிமிர வச்சுட்டாயா ஒரு தமிழன். ஆக சிறந்த மிகப்பெரிய கண்டுபிடிப்பியா. சும்மா இல்லை, தண்ணியில் அடுப்பு எரிக்கலாமியா, தண்ணியில் அடுப்பு எரிக்கலாம். 1 லிட்டரு தண்ணியில் ஒரு மாதத்துக்கு அடுப்பு எரிக்கலாம். இன்னைக்கு அடுப்பு எரிக்கலாம், நாளைக்கு பைக் ஓட்டலாம், கார் ஓட்டலாம், ஏன் ஏரோப்ளான் கூட ஓட்டலாமாமியா. ஆமையா ஒண்டி புலி, நானும் தயா அந்த செய்தியை படித்தேன். ஏதோ ஆன் கேஸாமே. ஒண்டி புலி, முதல்ல நானும் நம்பலை. இந்த மூலிகை பெட்ரோல் தயாரிச்சார் வேறு ஒருத்தர், ராம பிள்ளையா ராம பிள்ளையா, அந்த மாதிரி ஏதோ நியூஸை கிளப்பி விட்றாங்க, செய்தியை கிளப்பி விட்றாங்கன்னு நினச்சேன். ஆனால் இப்போ தாயா தெரியுது, இது மிகப்பெரிய கண்டுபிடிப்பு தாயா. நம்மெல்லாம் பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம் இது. யோ புலி அடித்தான், அப்படி என்ன கேசியா அது? நெருப்பு எரிஞ்சா நம்ம தண்ணியை ஊற்றி தான் அணைப்போம். ஆனால் இப்போ தண்ணியிலேயே நெருப்பு எரிக்கலாம்னு சொல்கிறாங்களே, எப்படி? ஏ ஒண்டி புலி, தண்ணியில் என்ன இருக்குது? தவளை தண்ணியில் இருக்குன்னு சொல்லிடாத. தண்ணியில் ஆக்சிஜனும் ஹைட்ரஜனும் இருக்குது. ஹைட்ரஜனை தண்ணியிலேருந்து பிரித்து அதை எரிசக்தியாக மாற்றி அடுப்பு எரிக்கலாம்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை ஒன்றிய அரசாங்கம் அனுமதிக்கு அனுப்பிச்சிருக்காராம். அனுமதி கிடைச்சோன்னே எல்லாருக்கும் விற்பனை பண்ணி ஏழை எளிய மக்களின் கஷ்டத்தை தீர்க்க போகிறாங்க. யோ புலி அடித்தான், அப்படின்னா அந்த அந்நிய சக்தியெல்லாம் எப்படியா பார்த்துக்கிட்டு இருப்பாங்க? இவனை இந்த இந்த இதை கண்டுபிடிச்சவரை ஏதாவது பண்ணிட போகிறாங்கய்யா. இருந்தாலும் தமிழனா நினைக்கும் போது, தமிழன் கண்டுபிடிப்புன்னு நினைக்கும் போது பெருமையாக இருக்கியா. சரி சரி ஒண்டி புலி, முதல்ல உங்கள் ஆத்தாவுக்கு அதை வாங்கி கொடு சீக்கிரம். காசு சேருவியா? காசு சேரு.